தமிழர் திருமாவளவன் அவர்களுடைய சின்னம்மா, அவங்களுடைய சின்னம்மா தியாக தாய் செல்லம்மா அவர்கள் இன்று அதிகாலை ஆறு மணி அளவில் இயற்கை எய்தி விட்டார். தலைவர் அவர்கள் மிகுந்த வருத்தத்தோடு அங்கனூரில் மாலை ஆறு மணி அளவில் இறுதிச் சடங்கு நடைபெற்றது. ஆக நம்ம தலைவருடைய பிறந்த நாள் அன்று தனது சின்னம்மா இறந்து விட்டார் என்பதை தமிழக அளவில் பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருந்த போதிலும் ஒரு பக்கம் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பிறந்தநாள் கொண்டாட்டம் நிறைவு பெற்றது. இறுதியாக தியாகத்தாய் செல்லம்மா அவர்களுக்கு வீர வணக்க அஞ்சலி செலுத்துகிறான். எல்லாரும் வீர வணக்கம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறார். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தாய் செல்லம்மாவுக்கு,
தியாக தாய் செல்லம்மாவுக்கு,
தியாக தாய் செல்லம்மாவுக்கு
தியாக தாய் செல்லம்மாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கள்ளிப்பட்டி சார்பாக வீர வணக்கம்,
கள்ளிப்பட்டி சார்பாக வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தென்கரை பேரூர் சார்பாக வீர வணக்கம்,
தென்கரை பேரூர் சார்பாக வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தாய் செல்லம்மாவுக்கு,
தியாக தாய் செல்லம்மாவுக்கு,
தியாக தாய் செல்லம்மாவிற்கு,
தியாக தாய் செல்லம்மாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டூடெண்ட் ஆஃப் திருமாவின் சார்பாக, ஸ்டூடெண்ட் ஆஃப் திருமாவின் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
கள்ளிப்பட்டி பொதுமக்கள் சார்பாக வீர வணக்கம்,
கள்ளிப்பட்டி பொதுமக்கள் சார்பாக வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாக தாய் செல்லம்மாவிற்கு,
தியாக தாய் செல்லம்மாவிற்கு,
தியாக தாய் செல்லம்மாவிற்கு,
தியாக தாய் செல்லம்மாவிற்கு
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.